பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா சவூதியின் கட்டளை. Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், அவரது மருமகள் மற்றும் பஞ்சாப் முதலமைச்சர் மரியம் நவாஸ் ஷெரீப், Pakistan ராணுவ தலைவர் ஜெனரல் அசிம் முனீர், ISI தலைவர் ஜெனரல் அசிம் மாலிக், வெளியுறவு செயலாளர் அம்னா பலோச் மற்றும் இஸ்லாமாபாத்தைச் சேர்ந்த பிற உயரதிகாரிகள் சமீபத்தில் சவுதி அரேபியாவுக்கு சென்றனர். இவர்களுடன் அமெரிக்காவில் தங்கியுள்ள Pakistan பத்திரிகையாளர் வஜாஹத் சையத் கான் இருந்தார். இவர்கள் அனைவரும் சவுதி அரேபிய உயரதிகாரிகள் மற்றும் அமெரிக்காவின் ட்ரம்ப் அரசாங்கத்தின் உயரதிகாரிகளை சந்தித்தனர். அப்போது ஜம்மு காஷ்மீரில் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஊக்குவித்தல் உட்பட பல முக்கிய பிரச்சினைகள் குறித்து பாகிஸ்தானை அமெரிக்கா மற்றும் சவுதி அதிகாரிகள் கண்டித்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்த அதிகாரிகள் Pakistan நிறைவேற்ற வேண்டிய 5 விஷயங்களை முன்வைத்தனர் என்றும், இது தவறினால் இரு நாடுகளும் Pakistan உடனான உறவை குறைத்துவிடும் என்றும் அச்சுறுத்தியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சமீபத்திய தகவல்களின்படி டொனால்டு ட்ரம்ப் அரசு பாகிஸ்தானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகளை வளர்ப்பதற்கு கடுமையாக அழுத்தம் கொடுத்து வருகிறது. மேலும் இஸ்ரேலியர்களின் யூத தேசத்தை Pakistan அங்கீகரிக்க வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புகிறது. அமெரிக்கா பாகிஸ்தானின் ராணுவ வலிமையை அங்கீகரிப்பதாகவும் போரினால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியில் அமைதி காக்கும் படையை நிலைநிறுத்த ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டால் அங்கு Pakistan ராணுவத்தை நிறுத்த அமெரிக்கா விரும்புவதாகவும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக பெரும்பாலான முஸ்லிம் நாடுகளைப் போலவே சவுதி அரேபியாவும் இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை. ஆனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சவுதி ஒரு அங்கீகார ஒப்பந்தத்தை மேற்கொண்டால் இஸ்லாமாபாத்தும் அதை பின்பற்றும் என்று ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் சாதாரண உறவுகளை கொண்டிருக்கவில்லை. இரு நாடுகளும் ஆழமான மூலோபாய மற்றும் ராணுவ உறவுகளை கொண்டுள்ளன. உதாரணமாக Pakistan ராணுவம் ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கையில் சவுதி ராணுவத்துடன் இணைந்து பங்கேற்கிறது. இந்த நடவடிக்கைக்கு முன்னாள் Pakistan ராணுவ தலைவர் ஜெனரல் ரஹீல் ஷெரீப் தலைமை தாங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சந்திப்பின் போது பாகிஸ்தானுக்கு மேலும் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன்படி அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் ஈரானில் ஆட்சி மாற்றத்திற்கான பிரச்சாரத்தை தொடங்கினால் நடுநிலைமையை கைவிட தயாராக இருக்க வேண்டும் என்றும் பாகிஸ்தானுக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஈரானுடன் Pakistan ஒரு சிக்கலான உறவை கொண்டிருந்தாலும் அத்தகைய சூழ்நிலை ஏற்பட்டால் Pakistan தங்களுக்கு ஆதரவளிக்கும் என்று வாஷிங்டன் மற்றும் ரியாத் இரண்டும் எதிர்பார்க்கின்றன. மேலும் சீனாவை எல்லா பருவ காலத்திற்கும் பொருத்தமான நண்பனாக நினைத்து நட்பு பாராட்ட வேண்டாம் என்றும், அமெரிக்காவின் முதல் போட்டியாளர் சீனா என்பதால் அதை விட்டு ராஜதந்திர தூரத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் ஜம்மு காஷ்மீரில் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஆதரிப்பதற்காக அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் கடுமையாக கண்டித்துள்ளன. காஷ்மீர் பிரச்சினையை தீர்ப்பதற்கு பாடுபடுவதன் மூலம் இந்தியாவுடனான உறவுகளை சரிசெய்ய நடவடிக்கை எடுக்குமாறு பாகிஸ்தானை வலியுறுத்தின. மேலும் ஜம்மு காஷ்மீரில் இந்தியாவின் இறையாண்மையை ஏற்றுக்கொள்ளுமாறு பாகிஸ்தானிடம் கூறப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் Pakistan ராணுவ தளபதி ஜெனரல் அசிம் முனீர் மீது பயண தடை உள்ளிட்ட பொருளாதார தடைகள் விதிக்கப் போவதாக ட்ரம்ப் நிர்வாகம் பாகிஸ்தானை எச்சரித்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் அமெரிக்கா தனது செனட் சபையில் Pakistan தொடர்பான ஜனநாயக சட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியது. இந்த சட்டம் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுவிக்க பாகிஸ்தானை கட்டாயப்படுத்துகிறது. இல்லையெனில் Pakistan ராணுவ தலைவர் அசிம் முனீர் மீது தடை மற்றும் பயண தடை விதிக்கப்படும் அபாயம் ஏற்படும் என பாகிஸ்தானை அமெரிக்கா எச்சரித்துள்ளது. மேலும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் Pakistan தீவிரமாக உதவ வேண்டும் என்றும் அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.